இசைஞானி Ilayaraja அவர்களின் செல்ல பிள்ளை. பாரதி திரைப்படத்தில் இவர் பாடிய மயில் போல பொண்ணு ஒன்று பாடல் இன்றும் ரசிகர்களால் ரசிக்கப்பட்ட பாடலாகும். அதேபோன்று அழகி திரைப்படத்திலும் பாட்டு சொல்லி பாடச் சொல்லி குங்குமம் வந்ததம்மா என்ற பாடலும் இன்னும் ரசிகர்களால் ரசிக்கப்பட்டு வருகின்றது. இந்த அளவிற்கு பல திரைப்பட பாடல்கள் அவருடைய தனிப்பட்ட குரல் வளத்தால் ஹிட்டாயிருக்கின்றன. எந்த பாடகியோட சாயலும் இல்லாமல் அவருக்கென்று தனி குரல், இனிமையான ஒரு குரலாக இருக்கும். அவர் பாடலை கேட்டால் இந்த பாடலை பாடியவர் பவதாரிணிதான் என்பதை கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு சினிமாவில் மற்ற பாடகிகளை விட தனக்கென தனி திறமை கொண்ட குரல் வளம் உடையவர். பாரதி திரைப்படத்தில் பாடியதற்காக தேசிய விருது பெற்றவர். பல திரைப்படங்களுக்கு இசையும் அமைத்தவர். Ilayaraja அவர்களின் செல்லப்பிள்ளை பாடகி பவதாரிணி அவர்களின் வரலாறை காணலாம். பவதாரிணி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்தார். இந்திய சினிமாக்களில் பல பாடல்களை பாடியவர். பிரபல திரைப்பட இசையமைப்பாளர் Ilayaraja அவர்களின் மகளும் Yuvan Shankar Raja, karthikraja ஆகியோரின் சகோதரியும் ஆவார். தொண்ணூறுகளில் தனது வாழ்க்கையை தொடங்கிய இவர் பெரும்பாலும் தனது தந்தை மற்றும் சகோதரர்களின் வழிகாட்டுதலின் கீழ் பல திரைப்பட பாடல்களை பாடினார். அவரது தந்தை Ilayaraja இசையமைத்த பாரதி திரைப்படத்திலிருந்து மயில் போல பொண்ணு ஒன்று பாடலை பாடியதற்காக இரண்டாயிரம் ஆண்டில் சிறந்த பெண் பின்னணி பாடகிக்கான தேசிய திரைப்பட விருதையும் பெற்றார். இசைஞானி Ilayaraja அவர்கள்தான் இவரை பாடகியாக அறிமுகப்படுத்தினார். இவரது பாடல் பெரும் வெற்றி பெற்றது. அப்போதிலிருந்து அவர் தனது தந்தை மற்றும் சகோதரர்களால் இசையமைக்கப்பட்ட ஆல்பங்களில் பாடினார். தேவா மற்றும் சிற்பி இசையமைத்த பல பாடல்களிலும் சினிமா பாடல்களிலும் பாடியுள்ளார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சோபனா நடிப்பில் ரேவதி இயக்கிய மித்ரிர் my friend படத்திற்காக பவதாரணி இசையமைப்பாளராக மாறினார். பின்னர் அவுனா படத்தில் மூலம் தெலுங்கு திரையுலகில் நுழைந்தார். ஷில்பா செட்டி, அபிஷேக் பச்சன் மற்றும் சல்மான் கான் நடித்த ரேவதி இயக்கிய ஃபிர் மிலேங்கே படத்திற்கு அவர் இசையமைத்தார். ஜூன் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் கிராம படமான வெள்ளச்சி என்ற திரைப்படத்திற்கும் இசையமைத்தார். விளம்பர கம்பெனி வைத்து நடத்திய என் எஸ் ராமச்சந்திரன் அவர்களின் மகன் ஆர் சபரிராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ராமச்சந்திரன் ஒரு முன்னாள் பத்திரிகையாளர். அவர் பதிப்பகத்திற்கு சென்று கண்ணன் விளம்பரத்தை தொடங்கினார். பவதாரணி சென்னையில் உள்ள ரோசரி மெட்ரிக் பள்ளியில் படித்தார். இதைத் தொடர்ந்து சென்னை பீட்டர்ஸ் சாலையில் உள்ள ஆதர்ஸ் வித்யாலயாவில் உள்ள மேல்நிலைப் பள்ளியிலும் படித்தார். தன் திறமையாலும் குரல் வளத்தாலும் தமிழ் சினிமாவில் பாடல் உலகில் தனக்கென தனி முத்திரை பதித்தார். பவதாரிணி அவர்கள் பாடிய பாடல்களையும் வெளியான வருடங்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு my dear குத்தி சாத்தான் திரைப்படத்திற்காக திதிரே தாளம் என்று ஆரம்பிக்கும் பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு படத்திற்காக குயிலே குயிலே பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தென்றல் சுடும் படத்திற்காக தூரி தூரி என்ற பாடலையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அஞ்சலி திரைப்படத்திற்காக ஏதோ ஒன்று, இரவு நிலவு, அஞ்சலி அஞ்சலி, வானம் நமக்கு, மொட்டமாடி போன்ற திரைப்பட பாடல்களை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ராசையா திரைப்படத்திற்காக மஸ்தானா மஸ்தானா என ஆரம்பிக்கும் பாடலை பாடினார். இவர் பாடிய பாடல்கள் அனைத்துமே ஹிட்டாகின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இரட்டை ரோஜா படத்திற்காக உன்னை விட மாட்டேன் என ஆரம்பிக்கும் பாடலையும், கட்ட பஞ்சாயத்து திரைப்படத்திற்காக ஒரு சின்னமணி பாடலையும் பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு எனக்கொரு மகன் பிறப்பான் திரைப்படத்தில் வரும் சும் சம் என ஆரம்பிக்கும் பாடலையும், அலெக்சாண்டர் திரைப்படத்தில் வரும் அலெக்சாண்டர் என ஆரம்பிக்கும் பாடலையும், மாணிக்கன் திரைப்படத்தில் சுந்தரரே முழங்கு படத்து பாடலையும், சந்தனம் தேஞ்சிருச்சு என்ற பாடலையும் பாடினார். கருவேலம்பூக்கள் திரைப்படத்திற்காக பல்லக்கு வந்திருக்கு என ஆரம்பிக்கும் பாடலையும் பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அரவிந்தன் திரைப்படத்தில் வரும் வாழ்த்துக்கள் என ஆரம்பிக்கும் பாடலையும், உல்லாசம் திரைப்படத்தில் முத்தே முத்தம்மா, யாரோ யாரோ போன்ற பாடல்களை பாடினார். அதே ஆண்டு தேடினேன் வந்தது திரைப்படத்திற்காக ஆல்ப்ஸ் மலை காற்று பாடலையும், ராமல் அப்துல்லா திரைப்படத்திற்காக என் வீட்டு ஜன்னல் என ஆரம்பிக்கும் பாடலையும், காதலுக்கு மரியாதை படத்திற்காக என்னை தாளாட்ட வருவாளா ஒரு குழந்தை என ஆரம்பிக்கும் பாடலையும் பாடினார். நேருக்கு நேர் திரைப்படத்தில் படத்திலும் ஒரு பாடலை பாடினார். அதன் பிறகு நாம் இருவர் நமக்கு இருவர் படத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு காதலா காதலா, கிழக்கும் மேற்கும், செந்தூரம், கல்யாண கலாட்டா, வேலை ஆகிய திரைப்படங்களில் பாடினார். அதே ஆண்டு கிளிஞர்கள் திரைப்படத்திலும் பாடல்கள் பாடினார். தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பொண்ணு வீட்டுக்காரன், நேரம், மனம் விரும்புதே உன்னை, கும்மி பாட்டு, பூவெல்லாம் கேட்டுப்பார் போன்ற திரைப்படங்களுக்கு பாடல்கள் பாடினார். இரண்டாயிரம் ஆண்டு காதல் ரோஜாவே, காக்கை சிறகினிலே, கொஞ்சம் கொஞ்சி சந்தோஷங்கள், பாரதி, கருவேலம்பூக்கள், இளையவள் போன்ற திரைப்படத்துக்கு பாடினார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நண்பர்கள், வாஞ்சிநாதன், கு அந்தியா ஊஹு அந்தியா என்ற கன்னட படம், உபயோகி என்ற கன்னட படம், கண்ணா உன்னை தேடுகிறேன், ஆண்டான் அடிமை, மனதை திருடிவிட்டாய் போன்ற திரைப்படத்தில் பாடினார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அழகி, என் மனவானில், ரமணா, சொல்ல மறந்த கதை, ஆல்பம் ஆகிய படத்திற்கும், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு புதிய கீதை, பிதாமகன், கொஞ்சி பேசலாம், ராக சியாமை என்ற திரைப்படம், மூன்று ரோஜாக்கள், விஸ்வ துளசி, ஒரு நாள் ஒரு கனவு போன்ற திரைப்படங்களில் பாடினார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கரகாட்டக்காரி, அது ஒரு கனாக்காலம், பொன் மேகலை, ரைட்டா தப்பா போன்ற படங்களுக்கு பாடினார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அழகாயிருக்கிறாய் பயமா இருக்கிறது, தாமிரபரணி படத்திலும், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நாளைய பொழுது உன்னோடு, அனுமனஸ்தவம் என்ற தெலுங்கு திரைப்படம் படத்திலும் பாடினார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒலியின் ஓசை, தானம், சக்கர வியூகம் படத்தில் பாடினார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அழகர் மலை, கண்ணுக்குள்ளே, பா போன்ற திரைப்படத்திலும் பாடினார். இதில் பா என்பது இந்தி திரைப்படமாகும். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவர்களும் இவர்களும், கோவா ஆகிய படத்தில் பாடினார். இரண்டாயிரத்தி பதினொன்று அஜித் நடித்த மங்காத்தா திரைப்படத்துக்கு பாடினார். இரண்டாயிரத்தி பனிரெண்டு அரவான், குண்டல்லோ கோதரை என்ற தெலுங்கு திரைப்படம், மயிலு, ஆதலால் காதல் செய்வீர் போன்ற படத்துக்கு பாடினார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அநேகன், இரும்பு குதிரை படத்திலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மாநாடு திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு விஜய் சேதுபதி நடித்த மாமனிதன் திரைப்படத்திலும் பாடினார். இந்த அளவுக்கு பல திரைப்பட பாடல்களில் அவர் தனி முத்திரை பதித்தார். இன்னொன்று சென்டிமெண்டாக அவர் பாடிய பாடல் இடம்பெற்ற திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்திருக்கிறது. இதுவரைக்கும் ஒரு படத்தில் ஒரு பாட்டு பாடினாலும் அந்த படம் வெற்றி படமாகவே அமைந்திருக்கிறது. அதே போன்று அவர் தேர்ந்தெடுத்து பல பாடல்களையும் பாடியுள்ளார். தமிழ் சினிமாவில் தனக்கென தனி முத்திரை பதித்த மாபெரும் பாடகி பவதாரிணி இருபத்தி ஐந்தாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தனது நாற்பத்தி ஏழாவது வயதில் இலங்கையில் கொழும்புவில் தனது உடலில் ஏற்பட்ட நோய் சம்பந்தமான சிகிச்சை பெற்றிருக்கிற போது இறந்தார். அவருக்கு புற்றுநோய் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் இந்த உலகை விட்டு மறைந்தாலும் அவருடைய அந்த இனிமையான குரலில் உள்ள பாடல்கள் இந்த உலகம் இருக்கும் வரை செவிகளில் ஒலித்து கொண்டே இருக்கும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.